Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான sign வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு manifestation ஆகுமா? 48 மணி நேரத்துக்குள்ளாடி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய sign என்ன, அதை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம், அதாவது இப்போ நீங்கள் ஒரு manifestation பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த manifestation வந்து எனக்கு வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, அது எனக்கு நடக்குமா நடக்காதா, எனக்கு ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேர்ந்துருச்சான்னு எனக்கு தெரியலை, பிரபஞ்சம் எனக்கு எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பேச போகிறீங்க. அதாவது உங்களுக்கு இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, நான் சரியாக தான் பண்ணிகிட்ருக்கேனா இல்லை தப்பு இருக்கா, எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நான் சரியான வழியில் போகிறேன் அப்படின்னா எனக்கு இதை சைனாக கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இங்கே சைனாக கேட்க போகிறது yellowbutterfly தான் கேட்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம பட்டர்ஃப்ளை பற்றி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த yellowbutterfly வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ரொம்ப வந்து கனெக்ட் ஆகும், ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக ரொம்ப கனெக்ட் ஆகும். இது உங்களுடைய பர்சனல் க்ரோத்தை வந்து ரொம்ப நல்லா உயர்த்தி கொடுக்கும். நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய லைஃப்பில் வந்து நல்ல நல்ல சேஞ்சஸும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதில் ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த sign பற்றி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்காக manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, பிடித்த ஒரு நபரை ஈர்க்கிறதுக்காக நீங்கள் manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, பிடித்த வேலையை ஈர்க்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்கீங்க, பணத்திற்காக பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்து போகணும், ஃபாரின் ட்ராவல் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கனவுகள் இருக்கும், அதுக்காக நீங்கள் manifestation பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்போ இந்த manifestation பண்ணிகிட்டு இருக்க சமயத்தில் வந்து உங்களுக்கு சில நேரம் வந்து குழப்பம் வரலாம். நான் நினைக்கக்கூடிய விஷயம் எனக்கு நடக்குமா நடக்காதா, உண்மையிலேயே நான் வந்து கரெக்டான வழியில தான் செஞ்சிட்ருக்கேனா, இல்லை ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, கொஞ்ச நாள் நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேனே, இது எனக்கு எப்படி நடக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்குள்ளாடி இருக்கலாம். இந்த குழப்பம் உங்களுக்கு தீரணும், நீங்கள் கரெக்டான ப்ராப்பரான ஒரு வழியில தான் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து sign கேளுங்க. அதாவது உங்களுக்கான ஒரு அறிகுறியை நீங்கள் கேட்கணும். இது எப்படி நீங்கள் கேட்கணும் அப்படின்னா, காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு மேலே உங்களுடைய வீட்டு மொட்டை மாடிக்கு மேலே நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இயற்கையோட நீங்கள் கண்டிப்பாக வந்து கனெக்ட் ஆகணும். இயற்கையோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மனம் வந்து ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோதான் டென்ஷனாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே ஒரு நொடி பொழுதில் வந்து பறந்து போகும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையை முதல்ல நீங்கள் ரசிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமம் ஆனதுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வானம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும், இல்லை நல்ல பிங்கிஷ் கலரில் இருக்கும், இல்லை வந்து வயலட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா உன்னிப்பாக கவனிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அளவுக்கு அதிகமாக அதை வந்து ரசிக்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த கண்ணு வந்து எனக்கு இப்படி ஒரு காட்சியை வந்து பார்க்க கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உங்கள் கண்களுக்கு நீங்கள் நன்றியை தெரிவிப்பீங்க. ஏன்னா நான் இதை வந்து உணர்வு பூர்வமாக டெய்லியுமே இதை நான் பண்ணிக்கிட்டே வரேன். ஏன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அந்தி பொழுதை வந்து நான் அவ்வளவு ரசிப்பேன். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் ஒரு இமேஜ் வந்திருக்கும். இது நான் நேற்றுக்கு எடுத்த பிக்சர் தான். ஏன்னா இப்போ புதுசாக ஒரு ஸ்டார் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஸ்டாரை வந்து நான் வந்து இதில் எடுத்திருக்கேன், பாருங்கள், தெரியும். ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே போய் நின்றுட்டு ரசிக்கிறப்போ நீங்கள் உங்களை அறியாமலேயே ரொம்ப அமைதியான ஒரு மனநிலைமைக்கு போவீங்க. உங்களை சுற்றி என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எதுவுமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த அந்தி பொழுதுல காகம், வவ்வால் இதெல்லாமே வந்து வீட்டுக்கு போகும் பறந்து, அதெல்லாமே ரசித்து பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த இயற்கையோடு இயற்கையாக நீங்கள் கலந்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணும். நீங்கள் என்ன விஷயத்த கேட்டாலும் சரி, கண்டிப்பாக பிரபஞ்சம் அதை உங்களுக்காக கொடுப்பாங்க. சில கேள்விகளுக்கான பதிலை வந்து தேடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த தேடலுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து வானத்தை பார்த்து நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி இருக்குது, இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்ன, இதுக்கான பதில் எனக்கு கொடு அப்படின்னு கேட்டாலே கண்டிப்பாக வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த manifestation எனக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா? சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா 48 மணி நேரத்துக்குள்ளாடி நீங்கள் எனக்கு எல்லோ பட்டர்ஃப்ளையை காமிங்க அப்படின்னு நீங்கள் universe கிட்ட கேட்கணும். நீங்கள் இந்த 48 மணி நேரத்துக்குள்ளாடி எல்லோ பட்டர்ஃப்ளையை பார்த்துட்டீங்க அப்படின்னா இது வந்து கணக்கில் எடுக்கப்படும். 48 மணி நேரம் தாண்டி ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் எல்லோ பட்டர்ஃப்ளையை போய் பார்க்குறீங்க அப்படின்னா இது நீங்கள் கணக்கில் எடுத்துக்கவே கூடாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் universe கிட்ட தெளிவாக நீங்கள் தெரியப்படுத்தணும். நான் இந்த manifestation பண்ணிகிட்ருக்கேன், போகிற வழி சரியாக இருக்கா, நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேனா, அந்த மாதிரி கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா 48 மணி நேரத்துக்குள்ளாடி எல்லோ பட்டர்ஃப்ளையை காமிங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க, இப்போ வேலை விஷயம், இந்த வேலையை நான் சூஸ் பண்ணலாமா வேணாமா, போகலாமா வேணாமா தெரியல, நான் போவேன் அப்படின்னா நீங்கள் எல்லோ பட்டர்ஃப்ளையை எனக்கு 48 மணி நேரத்தில் காமிச்சிருங்க. அதே மாதிரி பிடிச்ச நபர் என்கிட்ட பேசுவாங்களா மாட்டாங்களா, அந்த நபருக்காக நான் வந்து manifestation பண்ணலாமா, இந்த மாதிரி ஒவ்வொரு sign வந்து நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட sign கேட்குறப்போ ஒரே நேரத்தில் 2-3 sign நீங்கள் கேட்கக்கூடாது. ஒன்று ஜாபு, இன்னொன்று பணம், இன்னொன்று ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். ஒரே டைமில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்யக்கூடாது, தனித்தனியாக நீங்கள் பண்ணுங்கள். ஒரு நபரை நீங்கள் மீட் பண்ணியிருப்பீங்க, திரும்ப அவங்கள பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட இதை சைனாக நீங்கள் கேட்கலாம். நான் திரும்ப அவங்கள என் வாழ்க்கையில் சந்திப்பேனா, அப்படி சந்திப்பேன்னா 48 மணி நேரத்துக்குள்ளாடி எனக்கு எல்லோ பட்டர்ஃப்ளையை கண்ணில் காமிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது முடிச்சதுக்கப்புறமா ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறமா அடுத்த கோரிக்கைகளை நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் கேட்கணும். பிரபஞ்சம் எப்படியாவது அந்த எல்லோ பட்டர்ஃப்ளையை உங்கள் கண்ணில் காட்டுவாங்க. அதாவது நீங்கள் கேட்ட கோரிக்கை நடக்கும் அப்படின்னா 48 மணி நேரத்துக்குள்ளாடி கண்ணில் காமிப்பாங்க. நீங்களாக போய் தேடக்கூடாது. yellowbutterfly எங்கே இருக்குது, எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடக்கூடாது. நீங்கள் உங்களுடைய சைனை கேட்டு விட்டுட்டீங்க, அதை அப்படியே மறந்துட்டு அடுத்த வேலையை நீங்கள் பார்க்கணும். யதார்த்தமாக உங்கள் கண்ணில் படும். இப்போ நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டிவி பார்க்குறப்பவே ஏதாவது ஒரு சீனில் பட்டர்ஃப்ளை வரலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு sign universe கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு நோட்டில் வந்து ஏதாச்சும் ட்ராயிங் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சடனாக அங்கே yellowbutterfly வரைஞ்சி வச்சிருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய கண்ணில் படும். இல்லை நீங்கள் வந்து போயிட்டுருக்கீங்கன்னா பூந்தோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து yellowbutterfly இருக்கலாம். ரியலாகவே நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி தான் எப்படியாவது உங்களுடைய கண்ணில் இந்த பிரபஞ்சம் காமிக்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை வழியில் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஏதாவது போஸ்டர் பார்க்குறீங்கன்னா அதில் எல்லோ கலர் பட்டர்ஃப்ளை இருக்கலாம். இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு வேலை வந்து உங்கள் கண்ணில் அந்த பட்டர்ஃப்ளை தென்படும். யதார்த்தமாக பிரபஞ்சம் உங்களுக்கான sign வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 48 மணி நேரத்துக்குள்ளாடி அதை உங்கள் கண்ணில் காமிப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் போயிட்டு தேடவே கூடாது. இந்த மாதிரி தான் நீங்கள் பிரபஞ்சத்திற்கிட்ட sign கேட்கணும். அந்த 48 மணி நேரத்துக்குள்ளாடி நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் யூனிவர்ஸுக்கு வந்து நன்றியை தெரிவிங்க. உங்களுடைய கோரிக்கை ரொம்ப நியாயமாக இருக்குது, நேர்மையான வழியில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 48 மணி நேரத்துக்குள்ளாடி அந்த sign வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சமும் அதற்கு சம்மதிக்கணும். பிரபஞ்சத்திற்கும் அந்த கோரிக்கை வந்து நியாயமாக பட்டுச்சு அப்படின்னா அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. நான் ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட சொல்லிட்டேன், ரெண்டு விஷயம் இதில் வந்து நான் சொல்ல போகிறேன்னு. ஒன்று வந்து sign கேட்குறது, ரெண்டாவது வந்து உங்களுடைய விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா yellowbutterfly வந்து இமேஜை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் ரூமில் வந்து ஒட்டி வச்சுருங்க. இல்லை உங்களுடைய மொபைல் வால்பேப்பரில் yellowbutterfly நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா எப்போவுமே உங்கள் மனசு எப்பெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அப்போ நீங்கள் அந்த yellowbutterfly கிட்ட சொல்லுங்கள். இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு தேவைகள் இருக்கோ அதை நீங்கள் அந்த yellowbutterfly கிட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதற்கான வழிகளை பிரபஞ்சம் உங்களுக்கு காமிக்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் நீங்கள் பார்ப்பீங்க. நல்ல ஒரு பர்சனல் க்ரோத் உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் உங்களுக்குள்ளாடி ஏற்படும். நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து புதிய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. breakup ஆகிடுச்சு அப்படின்னா அந்த பர்சன் திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான ஒரு சோல்மேட் வந்து கிடைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும், மிராக்கிள் மாதிரி. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே இந்த yellowbutterfly கிட்ட நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக அதுக்கான வழிகளை வந்து காமிக்க ஆரம்பிப்பாங்க இந்த பிரபஞ்சம். நல்லதுக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.